அன்பு சொந்தங்களுக்கு naladiyar வணக்கம். நாள்தோறும் ஒரு நாலடி என்கின்ற அடிப்படையில் பொருட்பாலில் அரசியலில் பெருமை பத்தொன்பதாவது அதிகாரம் பார்த்து கொண்டிருக்கின்றோம். இந்த அதிகாரத்தில் கடைசி பாடலில் இருக்கின்றோம். முந்தைய பாடலில் பிறர் சொல்லும் கோளுரைகட்கு செவி கொடாமை பெருந்தன்மை ஆகும் என்பதை பற்றி பார்த்தாயிற்று. அதனைத் தொடர்ந்து இந்த பாடலில் சமண முனிவர்கள் எதை கூறப்போகிறார்கள் என்பதை பற்றி பார்க்கலாம். பெரியவர்கள் நாம் உண்ணக்கூடிய உணவினை பிறருக்கு தானமாக கொடுத்துவிட்டு பிறகு தாம் உண்ண வேண்டிய உணவினை உண்ணுவார்களாம். அப்படி உண்ணும் பொழுது காமம், வெகுளி, மயக்கம் என்னும் மூவகை குற்றங்களால் ஏற்படக்கூடிய பாவங்களை போக்கி வாழ்நாள் முடியும் வரை அவர்களை துக்கத்தில் நின்று நீக்கிவிடுமாம். இப்பொழுது நாம் பார்க்க வேண்டிய பாடல் எண் நூற்றி தொண்ணூறு. முற்றுற்றும் தூற்றினை நாளும் அறம் செய்து பிற்றுற்றும் தூற்றவர் சான்றவர் துற்று முக்குற்றம் நீக்கி முடியும் அளவெல்லாம் துக்கத்துள் நீக்கிவிடும். முதலில் பிறரை உண்பித்து பிறகு தாம் உண்டு துயர் தீர்த்தலே பெருந்தன்மையாகும் என்பது இதன் பொருளாகும். நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.